அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இழுபறி நிலவும் பத்து தொகுதிகள் எவை? திமுக கூட்டணிக்கு தோல்வியா? ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற்றது. இதில் எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பதிவானதாக தமிழக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அன்று மாலையே இந்திய தேர்தல் ஆணையம் அறுபத்தொன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக கூறியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலை விட நான்கு சதவீத வாக்குகள் குறைவாகவே பதிவாகி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் எண்பத்தி ஒன்று புள்ளி நான்கு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளது. இதுவே தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச வாக்கு ஆகும். இரண்டாவதாக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் எழுபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளது. மூன்றாவது நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளன. திமுக ஆளும் கட்சியாக இருப்பதனால் இந்த முறை கணிசமான இடங்களை கைப்பற்றிவிட வேண்டும் என்று கூட்டணி அமைத்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுக தலைமையிலான கூட்டணியானது தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டு தொகுதிகளை கைப்பற்றி வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை அதுபோன்ற ஒரு வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்று களமிறங்கியது. அதிமுகவோ பிரதான எதிர்க்கட்சி என்பதனால் பெரும் வெற்றியை பெறவில்லை என்றாலும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு பத்து தொகுதிகளையாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. பாரதிய ஜனதா கட்சியோ இந்த முறை தமிழகத்தில் திமுக அதிமுக என்ற இருபெரும் கட்சிகளை விடுத்து மற்ற சிறிய கட்சிகளோடு கூட்டணி அமைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட வேண்டும், குறைந்தது ஏழிலிருந்து பத்து தொகுதிகளை கைப்பற்றிவிட வேண்டும் என்று போட்டியிட்டது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணியே அதிக இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளையும் திமுகவே கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வந்தது. கூட்டணி அமைக்கப்பட்ட பின்பு திமுக கூட்டணியானது இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று இடங்களையும், அதிமுக இரண்டிலிருந்து மூன்று இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டிலிருந்து நான்கு இடங்களையும் கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டு வந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் பத்து தொகுதிகளில் இழுபறி நிலவுவதாகவும் ஐந்து தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவது மிக கடினம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மற்ற இருபத்தைந்து தொகுதிகளில் திமுக மிக இலகுவாகவே வெற்றி பெற்றுவிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் தென்சென்னை தொகுதி, காஞ்சிபுரம் தனி தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, ஈரோடு தொகுதி, நாமக்கல் தொகுதி, கோயம்புத்தூர் தொகுதி, கரூர் தொகுதி, திருச்சி தொகுதி, தேனி தொகுதி, ராமநாதபுரம் தொகுதி, விருதுநகர் தொகுதி போன்ற தொகுதிகள் இழுபறி மற்றும் திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் தொகுதிகளாகவும் அமைந்துவிட்டன. தென்சென்னை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கும் அதிமுகவின் சார்பில் போட்டியிடும் ஜெயவர்த்தனுக்கும் இடையே கடுமையான போட்டி இருக்கும் என்று கூறப்படுகிறது. தமிழச்சி தங்கப்பாண்டியன் மீது அதிருப்தி நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று இத்தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்தார். ஆனால் அவர் மூன்றாவது இடத்தை தான் பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. இத்தொகுதியை பொறுத்தவரையிலும் ஜெயவர்த்தன் தமிழச்சிக்கு இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. காஞ்சிபுரம் தனி தொகுதியில் திமுகவின் சார்பில் போட்டியிட்ட செல்வம் அவர்களுக்கும் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட ராஜசேகர் அவர்களுக்கும் நேரடி போட்டி நிலவுகிறது. இத்தொகுதியில் வெற்றி என்பது இரு கட்சிக்கும் சம வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திமுகவிற்கு ஒரு சதவீதம் அதிகபட்ச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு மலையரசன் அவர்களும் அதிமுகவின் சார்பில் குமரகுரு அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தேவதாஸ் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் அவர்களும் போட்டியிட்டார்கள். கள்ளக்குறிச்சி தொகுதியிலும் திமுக அதிமுகவிற்கு இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரையிலும் அதிமுக வேட்பாளரான குமரகுரு அவர்களுக்கே அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் கூட திமுக ஆளும் கட்சி என்பதனால் திமுக இங்கு சமபலத்துடன் உள்ளது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் பிரகாஷ் அவர்களும் அதிமுகவின் சார்பில் ஆற்றல் அசோக்குமார் அவர்களும் தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் விஜயகுமார் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்மேகன் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு நேரடி போட்டி என்பது திமுக அதிமுக இடையே நிலவுகிறது. தமிழகத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்களிலேயே மிக பணக்கார வேட்பாளராக பார்க்கப்படுபவர் ஆற்றல் அசோக்குமார். எனவே இங்கு தாராளமாக இவர் செலவு செய்ததாக கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் ஈரோடு தொகுதி கொங்கு மண்டலத்தில் வருவதனால் இங்கு கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய வாக்கு அதிகபட்சமாக அதிமுகவிற்கு கிடைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை திமுக கூட்டணி கட்சியான கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கு வழங்கியிருந்தது.
இங்கு அக்கட்சியின் சார்பில் மாதேஸ்வரன் அவர்கள் போட்டியிட்டார்கள். அதிமுகவின் சார்பில் தமிழ்மணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கே பி ராமலிங்கம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கனிமொழி அவர்களும் போட்டியிட்டார்கள். எங்கும் நேரடி போட்டி என்பது கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் இடையே. கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் வேட்பாளரான சின்ராஜ் அவர்களே சென்ற முறை இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் மீது இங்குள்ளவர்களுக்கு அதிருப்தி நிலவுவதாக கூறப்படுகிறது. அதிமுக வேட்பாளரான தமிழ்மணி அவர்களுக்கு ஒரு சதவீதம் அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டார்கள். இங்கு அவரே வெற்றி பெற்று விடுவார் என்றும் அக்கட்சியினுடைய ஊடகங்கள் தெரிவித்து வந்தது. திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும் அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு நேரடி போட்டி என்பது திமுக அதிமுக இடையே. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி திமுக வேட்பாளரான கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு ஒரு சதவீத அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுகவிற்கும் இங்கு கணிசமான வாக்குகள் விழுந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பில் ஜோதிமணி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். அதிமுக சார்பில் தங்கவேல் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிட்டார்கள். கரூர் தொகுதியில் அதிமுகவிற்கு ஒரு சதவீத அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. காரணம், ஜோதிமணி அவர்களின் மீது கரூர் தொகுதி மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களும், தேமுதிகவின் சார்பில் விஜய பிரபாகரன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். இங்கு அதிமுக சார்பில் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவினுடைய வேட்பாளரான விஜய பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாக கூறப்படுகிறது. மாணிக்கம் தாகூர் மீதும் இத்தொகுதி மக்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மதிமுகவின் சார்பில் துரை வைகோ அவர்களும் அதிமுகவின் சார்பில்
கருப்பையா அவர்களுக்கும்.
இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. திருச்சி தொகுதியில் திமுக உடன்பிறப்புகள் சரியாக களப்பணி ஆற்றவில்லை என்று நேரடியாகவே துரை வைகோ அவர்கள் மு க ஸ்டாலினிடம் தெரிவித்து ஆதங்கப்பட்டு கொண்டதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி துரை வைகோ அவர்களுக்கே ஒரு சதவீத அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
தேனி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய ttv தினகரனுக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. ttv தினகரன் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்றே பலர் கூறி வந்தார்கள். பல ஊடகங்களும் தொடர்ந்து கூறி வந்தது. இறுதி நேர கள நிலவரத்தின்படி தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கே அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. மூன்று முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த ops அவர்கள் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் இங்கு போட்டியிட்டார். திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி நவாஸ் கனி என்பவரை வேட்பாளராக நிறுத்தியிருந்தது. இவர் இத்தொகுதியின் சிட்டிங் எம்பியாகவும் இருந்து வருகிறார். ops அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இத்தொகுதியின் கள நிலவரங்களும் அதையே தெரிவிக்கின்றன. நன்றி.